அன்பான பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்று நாம் பார்க்கப் போவது இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் முக்கியமானதும் புனிதமானதுமான ஷாம் தேசத்தின் சிறப்புகள் பற்றி. இந்த வீடியோவில் ஷாம் தேசம் ஏன் முஸ்லிம்களால் மிகவும் மதிக்கப்படுகிறது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஷாம் தேசம் வரலாறு சொல்லும் பெருமை. ஷாம் தேசம் என்பது இன்றைய சிரியா, லெபனான், ஜோர்டான் மற்றும் பாலஸ்தீனம் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியதாகும். இந்த பகுதி வெறும் நிலம் அல்ல, அது இஸ்லாத்தின் பொக்கிஷம். ஷாம் தேசத்தின் சிறப்புகள் இஸ்லாமிய பார்வையில்: 1. நபிமார்களின் பூமி. ஷாம் தேசம் பல நபிமார்களின் வாழ்விடமாக இருந்துள்ளது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் போன்றோர் இந்த புனித பூமியில் வாழ்ந்தார்கள். அவர்களின் வரலாற்று கதைகள் இங்கு நடந்தவை. இதுவே ஷாம் தேசத்திற்கு ஒரு தனித்துவமான புனித தன்மையை கொடுக்கிறது. 2. முதல் கிப்லா மற்றும் புனித மஸ்ஜித். இஸ்லாத்தின் மூன்று புனித மஸ்ஜிதுகளில் ஒன்று, அதாவது அல்-அக்ஸா மஸ்ஜித், ஷாம் தேசத்தில் உள்ள ஜெருசலத்தில் அமைந்துள்ளது. முஸ்லிம்கள் ஆரம்ப காலத்தில் தொழுத திசை கிப்லா இந்த மஸ்ஜிதை நோக்கியே இருந்தது. பிறகுதான் அது மக்காவிற்கு மாற்றப்பட்டது. இந்த மஸ்ஜித் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. 3. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனை. ஷாம் தேசத்தின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தனி பிரியம் இருந்தது. யா அல்லாஹ், எங்களின் ஷாம் தேசத்திலும் எங்களின் யமன் தேசத்திலும் எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்ததாக ஹதீஸ்கள் கூறுகின்றன. இதுவே ஷாம் தேசத்தின் ஆன்மீக முக்கியத்துவத்திற்கு ஒரு சிறந்த சான்றாகும். 4. மறுமைக்கான அடையாளங்கள். இஸ்லாத்தின் இறுதி கால நிகழ்வுகள் மற்றும் மறுமையின் அடையாளங்கள் ஷாம் தேசத்துடன் தொடர்புடையவை. உலகம் முழுவதும் குழப்பங்கள் ஏற்படும் போது ஈமான், இறை நம்பிக்கை ஷாமில் தஞ்சம் அடையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறுதி காலத்தில் ஷாம் தேசத்தில் உள்ள டமாஸ்கஸ் நகரில் இறங்குவார்கள் என்றும் ஹதீஸ்கள் குறிப்பிடுகின்றன. ஆகவே ஷாம் தேசம் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு பொக்கிஷமாகவும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் திகழ்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஷாம் தேசத்தின் வரலாறு பற்றி வேறு ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்பினால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.